2026ல் கோடீஸ்வர யோகம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்னு தெரியுமா? முதல்ல மேச ராசி. சுகஸ்தானத்தில் குரு இருக்க போறாரு. சொத்துக்கள்லாம் நிறைய சேரும். இரண்டாவது மிதுன ராசி. ரெண்டாவது இடத்துல தனஸ்தானத்துல குரு இருக்காரு. தனக்காரகனே தனஸ்தானத்துல உச்சம் பெற்றிருக்கிறாரு. 2026 இவங்களுக்கு தான் சூப்பர் யோகம். மூணாவது பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களோட இடத்திலேயே குரு இருக்காரு. அதனால 2026 நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே சக்சஸ் தான். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானத்துல குரு இருக்காரு. அதனால நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் எந்த ஒரு தொழிலை தொட்டாலும் அதுல வெற்றி தான் 2026ல் உங்களுக்கு. அடுத்து விருச்சக ராசி. எப்பா இதுலையாவது எங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. உங்களுக்கு குரு பகவான் பாகியஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்காரு. அதனால 2026ல் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் சக்ஸஸாக தான் இருக்கும். அடுத்து மீன ராசி. மீன ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்காரு. அதனால் நீங்கள் தொட்ட விஷயமெல்லாம் நல்லா சூப்பராக போகும். நிறைய சொத்துக்கள் வாங்க போகிறீங்க, நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீங்க. இன்னும் இதை விட சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையில் குருவுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு சின்ன தடங்கள் கூட இல்லாமல் உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.